சென்னையில் ஒரு பிரிண்டிங் கடையில் வேலை பார்த்த ராஜா அன்றும் வழக்கம் போல இரவு பனிரெண்டு மணிக்கே வேலையை முடித்தான். அந்த நேரம் சாலைகள் வெறிச்சோடி சில தெரு நாய்கள் மட்டும் தொலைவில் குரைத்து கொண்டிருந்தன. பைக்கின் ஹெட்லைட் வெளிச்சம் மட்டும் இருளை கிழித்து கொண்டே போனது. மூன்று கிலோமீட்டர் சென்றபொழுது ஒரு பழைய ரயில்வே பாலத்தின் கீழே வந்தான். அப்பொழுது இருளை கிழித்தது போல ஒரு ஆ என்று அலறல் சத்தம் காதில் விழுந்தது. அது சாதாரண சத்தம் அல்ல, மனசை துளைக்கிற மாதிரி ஒரே நடுக்கத்தில் வரும் சத்தம் போல இருந்தது. முதல் முறையாக ராஜா பைக்கை வேகமாக ஓட்டிக்கொண்டே போனான். ஆனால் மனதுக்குள் யாராவது உதவி கேட்கிறார்களோ என்ற சந்தேகம் வந்தது. இறுதியில் அவன் பைக்கை நிறுத்தி திரும்பியும் பார்த்தான். பாலம் கீழே வெள்ளை சால்வை போட்ட ஒரு பெண் நின்று கொண்டிருந்தாள். முகம் தெரியாத அளவுக்கு முடி காற்றில் பறந்தது. கையில் ஒரு சிறிய குழந்தையை தூக்கியிருந்தாள். குழந்தை அழுது கொண்டே இருந்தது. ஆனால் அந்த சத்தம் வாயில்லாமல் நேராக காதுக்குள் விழுந்தது போல இருந்தது. ராஜா நடுநடுங்கிக் கொண்டு, அக்கா, உதவி வேணுமா என்று கேட்டான். பெண் மெதுவாக முகத்தை உயர்த்தினாள். அவள் கண்கள் இல்லை, கருமை குழிகள் மட்டுமே இருந்தன. குழந்தையை அவள் கையிலிருந்து கீழே போட்டபொழுது குழந்தை திடீரென்று எலும்பாக மாறியது. அடுத்த நொடி ராஜா பைக்கை ஸ்டார்ட் பண்ணி பாய்ந்தான். பின் சீட்டில் யாரோ உட்கார்ந்த உணர்வும் வந்தது. ஹெட்லைட்டின் பிரதிபலிப்பில் பைக்கின் பின்புறத்தில் அந்த பெண்ணின் முகம் தெரிந்தது. நேராக அவன் காதில் திரும்பி பார்க்கக்கூடாது என்று கிசுகிசுத்தாள். அன்று காலை ராஜா தனது வீட்டின் வாசலில் கிடந்தான். ஆனால் அவன் பைக் மட்டும் அங்கு காணாமல் போனது. அந்த இரவு நடந்ததை தொடர்ந்து ராஜா மனசு முற்றிலும் கலங்கி போனான். அவனுடைய குடும்பத்துக்கு கூட சொன்னால் நம்ப மாட்டார்கள் என்பதால் யாரிடமும் அவன் அதை பற்றி பேசவில்லை. ஆனால் அவன் பைக் காணாமல் போனது பற்றி அனைவரும் கேள்வி கேட்க ஆரம்பித்தார்கள். ராஜா திருட்டு போய்விட்டது என்று சொல்லிவிட்டான். மூன்று நாட்கள் கழித்து ராஜா தனது நண்பன் பாலாஜியுடன் வேலை முடித்துவிட்டு வீட்டிற்கு நடந்து சென்று கொண்டிருந்தான். பாலாஜி, ராஜா, உன் பைக் அந்த பழைய பாலம் பக்கத்தில் பார்த்தேன். ஆனால் அது அப்படியே ஜங்காயிட்டு டயர் பிளந்து இருந்துச்சு. நீங்கள் விட்டு போன மாதிரி இல்லை, பத்தாண்டு பழைய மாதிரி இருக்கு என்றான். இதை கேட்டதும் ராஜாவின் முகம் வேர்த்து போனது.
இருவரும் சேர்ந்து அந்த இடத்துக்கு சென்று பார்த்தார்கள். பைக் உண்மையிலேயே பாழடைந்து புல்லும் கொடிகளும் மூடிக்கொண்டிருந்தன. ஸ்பீடோமீட்டர் கண்ணாடியில் விரலால் அழித்தபோது உள்ளே திரும்பி பார்க்கக்கூடாது என்ற வார்த்தை ரத்தம் போல சிவப்பாக எழுதியிருந்தது. அதே சமயம் அந்த பாலம் கீழே இருந்து மெதுவாக குழந்தை அழுகை மீண்டும் கேட்டது. பாலாஜி பயந்து, வாங்க ராஜா, இங்க நமக்கான இடமில்லை என்று பின்வாங்கினான். ஆனால் ராஜா ஏதோ ஒரு விசித்திர ஈர்ப்பால் பாலம் கீழே சென்றான். இருள் நடுவில் அந்த பெண் மீண்டும் நின்றிருந்தாள். இந்த முறை அவள் கையில் குழந்தை இல்லை. அவள் ராஜாவை பார்த்து, குழந்தையை எனக்கு திருப்பி கொடு என்று கத்தினாள். அந்த சத்தம் காதுகளை கிழித்தது. ராஜா தலையை மூடிக்கொண்டு ஓட முயன்றான். ஆனால் கால்கள் கனமாகி நகரவில்லை. பின்னால் யாரோ கையை பிடித்து இழுப்பது போல உணர்ந்தான். பாலாஜி அவனை பிடித்து இழுத்தபடியே ஓடினான். இருவரும் சாலை அடைந்ததும் சத்தம் நின்றது. ஆனால் ராஜாவின் கை மீது சிறிய குழந்தையின் விரல் அச்சு பதிந்திருந்தது. அந்த நாள் முதல் ராஜா எந்த இரவும் வெளியே செல்வதில்லை. ஆனால் சில நேரங்களில் நடு இரவில் அவன் வீட்டு கதவுக்கு முன் குழந்தையின் அழுகை சத்தம் மட்டும் கேட்டுக்கொண்டே இருக்கும். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம ஜிகே நேச்சுரல் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.